குரு பகவானே சரணம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் உங்கள் எல்லாரையும் இந்த பதிவில் நான் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு மிக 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 முக்கியமானது. guru peyarchi. நீங்கள் கேட்கலாம், என்ன சுவாமி guru peyarchi, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி எல்லாம் அப்படியே வந்துருந்தானே இருக்குது. மாறி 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 வந்தாலும் நம்மளை ஏமாற்றாமல் இருக்கணும். மாற்றங்கள் கொண்டு வரலாம், ஏமாற்றங்கள் கூடாது. இந்த guru peyarchiயினால் நமக்கு நல்லது தான் நடக்கணும். என்ன பண்ணினா நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். இந்த குரு பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில் இருக்கார். 1/5/2024 அவர் ரிஷபராசிக்கு வந்து, ரிஷபராசி பகை உங்களுக்கே தெரியும். சுக்கிர பகவானோட இடம் ரிஷபராசி, துலாம் ராசி. அந்த துலாம் ராசி ரிஷபராசியில் இந்த சுக்கிர பகவான் சுபகிரகம் வந்தாலும் பகை கிரகம் அப்படின்னு சொல்கிறது. ஆக இப்போ இந்த முக்கியமான பதிவுக்கு நம்ம போகலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள்லாம் வரப்போகிறது. உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான குரு பகவானின் பயிற்சி. கண்டிப்பாக உங்களுக்கு அற்புதம் தான் சொல்லணும். அற்புதம்ங்கிறத விட மகா அற்புதம். ஏன் அப்படின்னா, இதுவரைக்கும் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல இருந்துட்டு ஒரு சில நன்மைகளையும் கொடுத்தார், ஒரு சில படிப்பினைகளையும் கொடுத்தார். வாழ்க்கைன்னா என்ன அப்படின்னு ஒரு கணக்கை கொடுத்தார். மனிதர்கள்னா என்ன, உடன்பிறப்புகள்னா என்ன, சகோதர சகோதரிகள், அதே சமயம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, நண்பர்கள் அப்படின்னு உங்களுக்கு சில பாடங்களை உங்களுக்கு படிப்பினைகளாக கொடுத்தார். உறவுகள் யார் யார் அப்படிங்கிற ஒரு நெருக்கத்தெல்லாம் கொடுத்தார். சில நேரங்களில் உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, நீங்கள் நிதானமாக செயல்பட்டதுனால ஒரு வெற்றியும் கொடுத்தார், சில பொறுப்புகளையும் கொடுத்தார். அந்த வகையில் இந்த சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தை விட்டு விலகி 5ஆம் இடமாகிய பஞ்சமஸ்தானமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வந்து உட்கார போகிறார். சூப்பர் சூப்பர் சூப்பர், பாட்டு சூப்பர். 5ஆம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். பூர்வ புண்ணியஸ்தானம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இருக்கிறதுலையே பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 1 லக்னம், 5 பூர்வ புண்ணியஸ்தானம், 9 பாக்கியஸ்தானம். ரொம்ப அற்புதம். போன ஜென்மத்தில் நம்ம என்னதெல்லாம் பண்ணதெல்லாம் இந்த லக்னத்தில் வந்து உட்காரும், லக்னத்தில் அனுபவிக்கிறதெல்லாம் 9ஆம் இடத்துல வந்து உட்காரும். இதுதான் பெரிய விஷயம். அதே மாதிரி தான் கேந்திரஸ்தானமும் திரிகோணஸ்தானமும் ரொம்ப விசேஷம்.
அது தனியாக உங்களுக்கு ஒரு பதிவு போடுறேன், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பண்ணுறேன். அந்த வகையில் இந்த 5ஆம் இடத்துல வர குரு பகவான் உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கொடுப்பார். நீங்கள் கேட்கலாம், பகை கிரகமான ரிஷபராசியில் சார் வந்து உட்கார்றாரு, எப்படி சார் நல்லது பண்ணுவார்? நல்லது பண்ணலைன்னா அவர் என்னங்க சுபகிரகம் சொல்லுங்கள்? நல்லது பண்ணல அப்படின்னா நல்ல கிரகம் சுபகிரகம்னு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க? அசுப கிரகம்னு சொல்லிட்டு போயிடுங்க. எந்த கிரகமும் ஒன்று தான், அவங்கவுங்க இருக்கிற இடத்துல சுபகிரகம் இல்லைன்னா அசுப கிரகம் அப்படின்னு வச்சுருங்களேன். சனி பகவான் அசுப கிரகம்ங்கிறீங்க, ஆனால் குரு பகவான் சுபகிரகம்ங்கிறீங்க. ஆனால் பகை கிரகத்தில் போய் உட்கார்றார், பகை ராசியில் போய் உட்கார்றார், அப்போ அவர் எப்படி வேலை செய்வார்? அப்புறம் எப்படி அது சுபகிரகம் ஆகும்? லாஜிக்கே அடிக்குது. சுபகிரகம் என்றைக்குமே சுபகிரகம் தாங்க. இருக்கிற இடம் பகை கிரகமாக இருந்தாலும், பகை வீட்டில் உட்கார்ந்தாலும் அவரோட வேலையை அவர் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருப்பார். என்ன கொஞ்சம் பயந்து பயந்து செய்வார். ஏன்னா பகைவனோட இடத்துல கட்டி போட்டாச்சு, அவர் எங்கேருந்து தப்பிக்கிறதுன்னு தான் பார்ப்பார். அப்படி இருக்கும்போது சில அற்புதமான வேலைகளையும் கொடுப்பார். இருக்கிற இடம் 5ஆம் இடம், அதனால கண்டிப்பாக நல்லது தான் பண்ணுவார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புனித தலையாத்திரை, குலதெய்வ பிரார்த்தனை இதெல்லாம் நிகழ்த்தும் ஒரு வாய்ப்புகளை கொடுப்பார். அதன் மூலம் மனதில் ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார், ஒரு பிரச்சனைகளை தீர்ப்பார். ஒன்றும் இல்லை, ஒரு கோயிலுக்கு போங்க, நீங்கள் கிடுகிடுகிடுன்னு போன இந்த பிரசாதம் வாங்குற மூட்லேயே போகக்கூடாது. சாதாரணமாக போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு பிரகாரத்தில் ஒரு 10 நிமிஷம் உட்காந்து பாருங்கள். அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு அப்படியே உள்ளுக்குள்ளே இறங்கும், மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்கள் 1008 பிரச்சனையில் 1008 மனக்கவலையில் இருந்தால் கூட என்னமோ எல்லா கவலைகளும் குறைஞ்சிட்ட மாதிரி, எல்லா கவலைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைச்சிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதான் அந்த ஆன்மீக சிந்தனைகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனாலே உங்களுக்கு ஒரு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். எப்போவுமே நல்லது பண்ணால் நல்லதுங்க, that's all. கெட்டது பண்ணால் கெட்டது. ஆக இந்த குரு பகவான் இப்போ பஞ்சமஸ்தானத்தில் வரதால குழந்தைகளின் மூலம் ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு. குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள் குறையும். அதேமாரி குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். ரொம்ப நாளாக குழந்தைகளுக்கு கல்யாணத்தை பண்ணணும்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. வரன் தட்டி தட்டி போகிறதே, நான் என்ன பண்ணுறது, எவ்வளவோ பார்த்துன்னு தான் இருக்கேன், குழந்தைகளுக்கு அமையலையே. ஆனால் உங்களுக்கு அந்த குரு வந்து ஆதரவாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகிடும். சரி, கல்யாணம் ஆன குழந்தைகள் ஒரு புத்திரபாக்கியத்தை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம், ஒரு பேரம்பேத்தியாவது கிடைப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு பகவான் ஆதரவாக இருப்பார். திருமண பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி புத்திர பாக்கியமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிற வாழ்க்கெல்லாம் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும், சொல்லவே வேண்டாம், நோ கொஸ்டின். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தையும் அபிவிருத்தி செய்யும் எண்ணமும் அதிகமாக இருக்கும். இப்படி கொண்டு போகலாம், ஒரு 4 பேரை வச்சு வேலை வாங்குவீங்க, இப்போ 8 பேரை வச்சு வேலை வாங்கலாம், கொஞ்சம் வருமானத்தை எப்படி கொண்டு போய்க்கலாம், எக்ஸ்ட்ரா கொண்டு போய்க்கலாம் அப்படிங்கிற எண்ணமெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். பணியாளர்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பார், உங்களுக்கு ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா எங்கேயுமே பார்த்தீங்கனாலே நல்ல முதலாளி அமையிறதும் நல்ல தொழிலாளி அமையிறதும் ரொம்ப கஷ்டம்.
யாருக்குமே பார்த்திங்கனாலே நிறைய பேருக்கு நல்ல முதலாளி அமைய மாட்டாங்க. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா நல்ல தொழிலாளி அமைய மாட்டாங்க. தொழிலாளி வந்து வந்து போயின்னு இருப்பான். அதுவே அவருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க, அவன் எல்லாத்தையும் கற்றுன்னு வெளியில் போயிடுவான். அடுத்து ஒருத்தன் வருவான், அவனுக்கு நீங்கள் எல்லாம் சொல்லிக் கொடுத்தா இதுக்குள்ளே நமக்கு வயசாகிடும். அதனால தான் ஒரு வியாபாரத்தில் நல்ல முதலாளி பணியாளுக்கு கிடைக்கிறதும் நல்ல பணியாள் கிடைக்கிறது முதலாளிக்கு ரொம்ப பெரிய விஷயம். அந்த மாதிரி இருந்தால் அந்த தொழில் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த வகையில் உங்களுக்கு இந்த பணியாளர்கள்லாம் ரொம்ப ஆதரவாக இருப்பாள். ரொம்ப நீங்கள் சொன்ன வேலையெல்லாம் நான் அற்புதமாக செய்வாள். இந்த குரு பகவான் தனது பார்வை, அதாவது ஐந்தாம் பார்வையாக உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறனால ஏற்கனவே அந்த ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். தந்தையாரின் மூலம் சில குழப்பங்கள், தந்தை வழி உறவுகள் மூலமாக குழப்பங்கள், இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக இருந்தது. ஏன்னா அதில் அவர் படிப்பினையை கொடுக்கறதுக்கு. அந்த வகையில் இந்த குருவோட ஐந்தாம் பார்வை அங்கே விழுறதுனால இதுவரை இருந்து வந்த கஷ்டங்கள் குறையும். இப்போ இந்த பாக்கியஸ்தானம் உங்களுக்கு சுபமடைகிறது. பாக்கியம் அப்படின்னாலே என்னங்க? அனுபவிக்கிறது. அதாவது ஒருத்தருக்கு 4-5 பங்களா, சொத்து சேர்க்கை நிறைய இருக்குது, பணம் நிறைய இருக்குது, ஏகப்பட்ட பணம், கிரெடிட் கார்டு இவ்வளோ இருக்குது. ஆனால் அவருக்கு என்ன அப்படின்னா ஒரு நிலையான வீடு இல்லை, அங்கே தங்கறதுக்கு அவரால் முடியல. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் ஒருவர் மிகப்பெரிய பணக்காரர், நிறைய. திடீர்னு ஒரு நாள் வெளியூர் போகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், தட்கல்ல டிக்கெட் போடுறார். அவசர அவசரமாக அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு சாப்பிடக்கூட இல்லை. மார்னிங் சாப்பிட்டது தான், அதாவது 10 மணிக்கு சாப்பிட்டது தான், டிஃபன் சாப்பிட்டது தான். மத்தியானம் சாப்பிட முடியல. சாயந்தரம் டக்குன்னு ஊருக்கு கிளம்பணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்தாச்சு. ட்ரெயினில் ஏறியாச்சு, ட்ரெயின் போயிட்டுருக்கு. கையில் ஒன்றுமே எடுத்துன்னு வரல. ஏன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஒன்றுமே இல்லை, கிரெடிட் கார்டு தான் இருக்குது, பணம் இருக்குது. ரயில் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் நிற்கிறது, பசிக்கிறது இருக்குது, ஏதாவது ஒன்று வாங்கி சாப்பிட்லான்னு நினைக்கிறார். இடம் ஒன்றுமே இல்லை, கடையே இல்லை. அது ஏதோ பிரச்சனை போல் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு கடையும் இல்லை. பழமாவது வாங்கி சாப்பிட்லான்னு பார்க்குற பழமும் இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு பாலாவது குடிக்கலான்னு பார்க்குற பாலும் இல்லை. கையில் இவ்வளவு கிரெடிட் கார்டு இருக்குது, பணம் நிறையா இருக்குது, ஆனால் சாப்பிட்றதுக்கு அங்கே எதுவுமே கிடைக்கல. கடைசியில் காலையில் வந்து அவர் அந்த ஸ்டேஷனில் இறங்கி அதுக்கப்புறம்தான் அவரோட சாப்பாடு எடுக்கிறார். ஒரு காஃபி சாப்பிட்றது, பிஸ்கட் சாப்பிட்றதுன்னு. அப்போ அவ்வளவு பணம், காசு, வீடு, வாசல் எல்லாம் இருந்து ஒரு பாக்கியதை இல்லை பாருங்க.
9ஆம் இடத்துல எல்லாம் இருந்தாலும் அந்த பாக்கியதை அதான் இந்த இடத்துல இந்த குரு பகவான் இப்போ அந்த பாக்கியதையை கொடுப்பார். பாக்கியஸ்தானத்தில் இருந்துட்டு பாக்கியதையை கொடுப்பார். தந்தை தந்தை வழி உறவுகள் அனுகூலமாக இருப்பார்கள். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக 7ஆம் பார்வையாக உங்களோட 11ஆம் இடமாக லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அற்புதமான ஒரு பலன்கள். ஏன்னா எந்த தொழில் பண்ணினாலும் சரி லாபம் வேணும்ல, லாபமே இல்லை. அதாவது இன்னைக்கு ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபா வந்தால் நம்ம கையை கடிக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த தொழிலில். அப்போ நீங்கள் உங்களுக்கு 1 லட்சம் வந்ததுன்னா என்ன பிரயோஜனம்? உங்கள் கையை கடிக்காதே தவிர உங்களுக்கு லாபம். முதல்ல உங்களோட ஜீவனம், உங்களோட வருமானம், உங்களுக்கு சாப்பாடு, உங்களுக்கு ஒரு செலவுக்கு. அங்கே 1.5 லட்சம் வந்ததுன்னா 50,000 ரூபாய் உங்களுக்கு லாபம். அந்த லாபத்தை இந்த குரு பகவான் இப்போ கொடுப்பார் தொழில் வியாபாரத்தில். அதுக்காக 1 லட்சம் எதிர்பார்க்குறவங்களுக்கெல்லாம் 1.5 லட்சம் வருமானு கேட்காதீங்க. இந்த குதர்க்கமான கேள்வியெல்லாம் கேட்கப்படாது, சரியா? நீங்கள் எவ்வளோக்குள்ள உழைக்கிறீங்களோ அந்த லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய அந்த உப தொழில்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இந்த குழந்தைகளுக்கெல்லாம் கல்வியில் ரொம்ப அபாரமான ஒரு வளர்ச்சி உண்டாகும். நல்லா படிப்பாங்க, நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். அரசியல்வாதிகள் புதிய திருப்பங்களை பார்ப்பாங்க. இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் அரசியல்வாதிகள் கண்டிப்பாக ஒரு பெரிய திருப்பங்களை பார்ப்பாங்க. அடுத்து கலைத்துறை நண்பர்கள். இந்த மகர ராசியில் பார்த்திங்கன்னா கலைத்துறை நண்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவான்கிறதுனாலே அவங்களுக்கு வந்து இசைத்துறை கலைத்துறையிலெல்லாம் கொஞ்சம் நாட்டம் அதிகமாக இருக்கும். நாட்டியம், நாடகம் இதிலெல்லாம். அதனாலேயே அவங்களுக்கு அந்த கலைத்துறையில் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மகர ராசியை சேர்ந்த கலைத்துறை நண்பர்களுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக நல்லபடியாக கிடைக்கும். அதை பெருசாக கொண்டு வரத்துக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்புகள், முயற்சிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வையாக முக்கியமாக சொல்லணும்னா உங்கள் ஜென்மராசியை பார்க்குறாரு. அற்புதம், அது பெரிய பாக்கியம். ஏன்னா எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் குரு பகவான் ஜென்மராசியை பார்க்குறாருனாலே பெரிய பாக்கியம், அற்புதமான பாக்கியம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், மன வலிமை கூடும், மனதில் சந்தோஷம் அதிகரிக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். அதேமாரி எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தெரிய வரும். எந்த ஒரு பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். அதுதான் பெரிய விஷயம். மருத்துவ செலவுகள் குறையும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உங்களோட பாட்டு என்ன தெரியுமா? இந்த குரு பகவான் பெயர்ச்சியில் பாட்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு பாட்டு என்னென்னா, சக்கப்போடு போடு ராஜா ஓம் காட்டில் மழை பெய்யுது, சட்டப்படி தொட்டு பேசு, நீ பயந்தா என்னாவது. அதுதாங்க உங்கள் பாடல். அதாவது சக்க போடு போடுங்க, பின்னி பெடல் எடுங்கன்னு சொல்லுவாங்கள்ல, 5ஆம் இடத்து குரு அப்படித்தான் பண்ணுவார். அப்படியே சூப்பராக பண்ணுங்க. உங்கள் காட்டில் மழை. அடுத்தபடியாக சட்டப்படி எல்லாத்தையுமே பண்ணுங்க. அது பண்ணினீங்கனாலே ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பயந்தா என்ன ஆகுது? பயப்படவே வேண்டாம், தைரியமாக இறங்குங்க, அடி தூள் கலப்புங்க. இந்த குரு பகவானின் 5ஆம் இட பெயர்ச்சியில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வர்றதுனால நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஆலங்குடி போயிட்டு வந்துடுங்க. ஏன்னா ஆலங்குடி ரொம்ப விசேஷம். அது போயிட்டு, ஏன்னா சில ஸ்தலங்கள் சில பரிகாரங்களுக்கு உச்சிதம். நீங்கள் கேட்கலாம், எல்லாருமே ஆலங்குடின்னு சொல்கிறீங்களே, அது என்ன அப்போ வேறு இடத்துல இருக்கிற குருவுக்கெல்லாம் வந்து பலமே கிடையாதா? அப்போ அவங்களுக்கெல்லாம் பார்வையே கிடையாதா? அவங்களுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாதா? அங்கே போய் பண்ணினா பிரயோஜனம் இல்லையா? சில இடங்கள் சில இடத்துல அது ஒரு விசேஷம். அதுதான். இப்போ ஒன்றும் இல்லை, 10 கல்யாண மண்டபத்தில் கல்யாணம் நடக்குது. ஒவ்வொரு கல்யாணமும் கல்யாணம்தான், கரெக்டாக திருமணம் தான். ஆனால் நீங்கள் எங்கே போகிறீங்க? உங்களை யார் இன்வைட் பண்ணினாங்களோ அந்த சத்திரத்துக்கு தான் போய் அந்த கல்யாணத்தில் தான் நீங்கள் கலந்துப்பீங்க. அதுக்காக பக்கத்தில் இருக்கிற சத்திரத்துக்கு போவீங்களா? அங்கேயும் கல்யாணம் தானே நடக்குது, அங்கே வேறு ஒன்றும் நடக்கலை, இல்லை கல்யாணம் தான் நடக்குது, அந்த கல்யாணத்துக்கு போங்களேன், மாட்டிங்கல்ல. அதுமாதிரி தான் ஒவ்வொரு ஸ்தலத்துலேயும் ஒரு விசேஷங்கள் இருக்குது. இது நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்தல புராணங்கள் சொல்லலான் இருக்கேன். Maars பக்தியில் ஒவ்வொரு ஸ்தல புராணம், அதாவது மதுரையில் இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயிலில் என்ன புராணம், அது என்ன, ஏன், ஒவ்வொரு கிரகங்களோட பாயிண்ட் அங்கே விழும். அதெல்லாம் நம்ம வந்து கற்றுக்க முடியாது, பார்த்துக்க முடியாது, அது கண்டிப்பாக உண்டு. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம இருக்கிறனால நீங்கள் ஆலங்குடி போயிட்டு குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பஞ்சமஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு எல்லா விதத்திலும் முன்னேற்றங்களை அள்ளித்தருவார். அதே சமயம் உங்கள் மனதில் இருக்கும் பஞ்சங்களையும் தீர்த்து அற்புதமான புண்ணியங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.